தமிழ்நாட்டில் பாஜக பூஜ்ஜியம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். இதேபோல் வடமாநிலத்தில் மட்டுமே இருந்த பாஜகவை தென்னிந்தியாவில் அறிமுகப்படுத்தியதே அதிமுக தான் என அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் KP முனுசாமியும் சாடியுள்ளார். ஆனால் தமிழ்நாட்டில் தினமும் பாஜகவை வைத்தே அரசியல் நடப்பதாக வானதி சீனிவாசன் மறுத்துள்ளார்.
பாஜக ஆட்சி அகற்றப்படணும். தமிழ்நாட்டில் பாஜக என்பது பூஜ்ஜியம். அதனால தமிழ்நாட்டில் பாஜகவை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும் பாஜக வீழ்த்தினா போதாது, அகில இந்தியா முழுக்க பாஜகவை வீழ்த்தணும்.
பாரதிய ஜனதா கட்சி பூஜ்ஜியம்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு எதுக்கு வந்து அசம்பிளியில பதில் சொல்லிட்டு இருக்காங்க? அசம்பிளிக்கு வெளியில எதுக்கு அமைச்சர்கள் எங்களுக்கு பதில் சொல்றாங்க? பூஜ்ஜியத்துக்கு யாராவது மதிப்பு இல்லைன்னு சொன்னா அப்ப எங்களுக்கு பதிலே சொல்ல வேணாமே. எதுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் என்பதே பாரதிய ஜனதா கட்சியை வைத்துதான் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
வடமாநிலத்தில் மட்டும் இருந்த அந்த இயக்கத்தை தென் மாநிலங்களுக்கு அறிமுகப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற தேசியம் இருக்கிறதே, தேசியம் என்ற சொல்லிற்கு ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுத்தவர் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.